Hello guys, welcome back to channel. நம்ம இந்த வீடியோவில் காடை அப்டேட்டு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு காடையும் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற பேரண்ட் காடை. இந்த ரெண்டு காடையும் என்கிட்ட வந்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு மேலும் ஒரு ஃபீமேலும் இருக்குது. ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முட்டை வச்சுன்னு தான் இருக்குது. நான் எடுத்தப்ப 30 நாள் சைஸில் 10 காடை எடுத்தேன். 8 ஃபீமேலு, 2 மேலு. ஒரு ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து 3 மாதத்துக்கு அப்புறம் இறந்துருச்சு. அதனால் 7 காடையை கொடுத்துட்டேன். ஒரு மேலையும் ஒரு ஃபீமேலும் மட்டும் நான் வச்சுக்கினேன். ஒரு காடை இறந்து போச்சுன்னு சொன்னேன்ல, அந்த காடை தான் என்கிட்ட ஃபஸ்ட்டு முட்டை வைக்க ஆரம்பிச்சுது. இப்போ இருக்கிற காடை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது தான் முட்டை வைக்க ஆரம்பிச்சுது. மற்ற ஃபீமேல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டையே வைக்கல. 6 மாதமாக என்கிட்ட இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃபீமேல் இறந்தனால 7 காடையை நான் கொடுத்துட்டேன். சரி, எதுக்கு மற்ற காடெல்லாம் இறந்துட போகுது அப்படின்னு 2 காடையை மட்டும் நான் வச்சுக்கினேன். 1.5 வருஷமாக இந்த 2 காடையும் வளர்க்குறேன். நான் இதிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டதை அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். காடையை சும்மா சொல்லக்கூடாது, ஏன்னா மாடியில் தான் நான் செட் பண்ணியிருக்கேன். மழை, வெயில், குளிர் இந்த 3 சீசனையும் நல்லா தாங்குது. ஏன்னா காடைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். ஆனால் காடைங்களுக்கு கண் நோய் வரும். அதே போல் இந்த ஃபீமேல் காடை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக முட்டை வைக்கல. 4 நாள் முட்டை வைக்கும், 5வது நாள் முட்டை வைக்காது. 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக முட்டை வச்சுன்னே இருக்கும். ஒரு வாரம் முட்டை வைக்கும், ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வைக்காமல் இருக்கும். ஆனால் இப்போ என்னன்னு தெரில, 4 நாள் இல்லை 5 நாள் முட்டை வைக்குது, 6வது நாள் முட்டை வைக்கல. சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் முட்டை வைக்காமல் இருக்கும். 1.5 வருஷம் காடைன்றனால முட்டை வைக்கிற எண்ணிக்கை கம்மியாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த காடைங்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பேட்சில் வந்த ஒரு மாதம் காடை 6 இருந்துச்சு. ஒன்று என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா புறா இருக்கிற கூண்டில் விட்டு வச்சுருந்தேன். நைட்டு விட்டு கூண்டு இல்லை, இந்த கூண்டில் வந்து வெடப்புறா இருந்துச்சு. சரி, அது வரைக்கும் அந்த கூண்டில் விட்டு வைப்போம் அப்படின்ட்டு விட்டு வச்சுருந்தேன். ஃபீடிங் டப்பாவை முன்னாடி தானே மாட்டி வச்சுக்கிறேன், அதாவது தலையை வெளியே விட்டு சாப்பிட்ற மாதிரி. அதில் ஹோல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்ல, கரெக்டாக இந்த காடை வந்து அது உள்ளே வரத்துக்கு ஈஸியாக இருந்துச்சு போல். அது உள்ளே போய் மேலே வந்து திறக்கிற டைப்பு மூடி தானே, காடைங்க கூண்டுள்ளே இருக்கும் போதே மேலேயும் கீழேயும் குதிக்கும். அதனால அந்த ஃபீடிங் டப்பாவில் வந்து குதிச்ச உடனே அந்த மூடி திறந்துக்கிச்சு, காடையும் வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கிடுச்சு. இது கூடவே 15 நாள் காடையும் நான் விட்டு வச்சுருந்தேன், அதுவும் கீழே தான் இருந்தது. எதை நான் காலையில் சீக்கிரமாக வந்து பார்த்தனால மீதி இருந்த காடையெல்லாம் கூண்டு உள்ள விட்டேன். சின்ன காடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுள்ளே இருக்கிற ஒரு கூண்டில் விட்டேன், கோழி குஞ்சு இருக்கிற கூண்டில். ஏன்னா கோழி குஞ்சு கூட தான் இருந்துச்சு. சரி, இந்த காடையும் கூட ஒன்றா விட்டுடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்து ஒன்றா விட்டேன். கடைசியில் இந்த மாதிரி ஆகிடுச்சு. அந்த 15 நாள் காடையில் வந்து பார்த்திங்கன்னா 3 காடை மிஸ் ஆகிடுச்சு. இந்த 30 நாள் காடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காடை மிஸ் ஆகிடுச்சு. இதில் 3 மேலு 3 ஃபீமேல் இருந்தது, ஒரு மேலு மிஸ் ஆகிடுச்சு. அது சின்ன காடைன்றனால மேல் எது ஃபீமேல் எதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த காடை குஞ்செல்லாம் கீழே இருக்குது, அதே நான் காட்டுறேன். இந்த காடைங்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பேட்சில் பொரிஞ்சுது. ஃபஸ்ட்டு பேட்சில் 7 காடை குஞ்சு பொரிஞ்சுது.
அதை எல்லாத்தையும் பூனை பிடிச்சிருச்சு. அதை பற்றி நம்ம ஒரு வீடியோவில் பார்த்தோம். ரெண்டாவது பேட்சில் 6 பொரிஞ்சது, 1 மிஸ் ஆகிடுச்சு. அப்புறம் மூணாவது பேட்ச் நான் சொன்னேன்ல 15 நாள் காடைன்னு, அது மூணாவது பேட்ச்சு 8 பொரிஞ்சுது, அதில் 3 மிஸ் ஆகிடுச்சு. ஏதாவது பிடிச்சிருச்சா என்னன்னு தெரில, நான் பார்க்கும்போது இல்லை. இருந்த காடையை மட்டும் பிடிச்சி கூண்டுல விட்டேன். அப்புறம் இப்போ நாலாவது பேட்சில் 9 காடை குஞ்சு பொரிஞ்சிருக்கு. அது கீழே ப்ரூடிங்கில் இருக்குது, அதையும் காட்டுறேன். பேரண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த 30 நாள் காடைங்க கூட ஒன்றா விட முடியல. ஏன்னா மேலு சும்மா இருக்க மாட்டேங்குது, அந்த காடைங்களாம் போட்டு கொத்துது. ஃபீமேல் அமைதியாக தான் இருக்குது. நீங்கள் பார்க்குற எல்லா காடையும் அந்த ஒரு பேருக்கிட்டேருந்து வந்தது தான். அதே போல் வைக்கிற முட்டையெல்லாம் கலெக்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு 10 முட்டையில் 12 முட்டை வந்துருச்சுன்னா நான் இன்குபேட்டரில் வச்சுருவேன். அதுக்கு மேலே சேர்த்து நான் வைக்க மாட்டேன், ஏன்னா முட்டை வீணாயிடும். இன்குபேட்டரில் 10 முட்டை 12 முட்டை வச்சாலே 6 7 8 இந்த மாதிரி தான் பொரியுது. இந்த கோழி குஞ்சுங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பேட்சில் காடை குஞ்சுங்க கூட பொரிஞ்சுது. இந்த கோழி குஞ்சுங்களோட அப்டேட்டை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். மூணாவது பேட்சில் பொரிஞ்ச இந்த 5 காடை குஞ்சையும் கோழி குஞ்சுங்க கூட தான் ஒன்றா விட்டு வச்சுக்கிறேன். ஒரு வாரத்துக்கு கோழி குஞ்சு கூட இருக்கும். அதுக்கப்புறம் நான் தனியாக ஒரு கூண்டில் விட்டுருவேன். உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இந்த டபுள் 5 காடை குஞ்சையும் விட்டு வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது பேட்சில் பொரிஞ்ச 9 காடை குஞ்சு பொரிஞ்சு கரெக்டாக ஒரு வாரம் ஆகுது. இப்போ ப்ரூடிங்கில் தான் இருக்குது. இன்னும் 3 நாளைக்கு அப்புறம் வேறு கூண்டில் விட்டுருவேன். ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டரில் 10 காடை முட்டையை வச்சேன். 7 பொரிஞ்சது, 7த்தையும் பூனை காலி பண்ணிடுச்சு. ரெண்டாவது பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா 10 முட்டை வச்சேன், அதில் 6 பொரிஞ்சது, 1 மிஸ் ஆகிடுச்சு. மூணாவது பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா 12 வச்சேன், 8 பொரிஞ்சுது, அதில் 3 மிஸ் ஆகிடுச்சு. நாலாவது பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா 15 முட்டை வச்சேன், இப்போ அதில் 9 பொரிஞ்சிருக்கு. முன்னாடி பொரிஞ்ச சண்டைக்கோழி குஞ்சு அப்டேட்டையும் இப்போ பொரிஞ்ச சண்டைக்கோழி குஞ்சு அப்டேட்டையும் அப்புறம் கோழி அப்டேட்டையும் நம்ம இதுக்கு அடுத்த வர வீடியோவில் பார்ப்போம்.
இன்குபேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்ச்சு, அதாவது அஞ்சாவது பேட்ச்சு காடை முட்டை 12 வச்சுருக்கேன். எத்தனை பொரியுன்னு தெரில, பொரிஞ்சதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன்.